தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் ஐந்து, இறைவசனங்கள் ஒன்று முதல் பனிரெண்டு முடிய. இயேசு மக்கள் கூட்டத்தைக் கண்டு மலை மீது ஏறி அமர அவருடைய சீடர் அவர் அருகே வந்தனர். அவர் திருவாய் மலர்ந்து கற்பித்தவை: ஏழையரின் உள்ளத்தோர் பேறுபெற்றோர்; ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. துயருறுவோர் பேறுபெற்றோர்; ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். கனிவுடையோர் பேறுபெற்றோர்; ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமைச் சொத்தாக்கிக் கொள்வர். நீதி நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறுபெற்றோர்; ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவர். இரக்கமுடையோர் பேறுபெற்றோர்; ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். தூய்மையான உள்ளத்தோர் பேறுபெற்றோர்; ஏனெனில் அவர்கள் கடவுளைக் காண்பர். அமைதி ஏற்படுத்துவோர் பேறுபெற்றோர்; ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர். நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறுபெற்றோர்; ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. என் பொருட்டு மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களைப் பற்றி இல்லாதவை பொல்லாதவையெல்லாம் சொல்லும்போது நீங்கள் பேறு பெற்றவர்களே. மகிழ்ந்து பேருவகை கொள்ளுங்கள். ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைம்மாறு மிகுதியாகும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் நான்காம் வாரம் பிப்ரவரி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் திருவாய் மலர்ந்து பயங்கரமா கற்பிக்கிறாரு. ஓகேங்களா? மக்கள் கூட்டமாக இருக்கிறனால என்ன பண்றாரு, மலை மேலே ஏறி உட்காந்து தன்னுடைய மலைப்பொழிவு பிரசங்கத்தை வந்து சொல்றாரு. ஓகேங்களா? இதுல நமக்கு ரொம்ப நிறையா விஷயம் இருக்கு, நம்ம எல்லாருக்குமே எல்லாமே பொருந்தும். ஓகேங்களா? ஏன்னா ஏழையரின் உள்ளத்தோட நம்ம இருந்தோம்னா விண்ணரசு நமக்கு தான். ஓகேங்களா? துயர் விடுறாங்கன்னா கவலைப்படாதீங்கன்னா உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும் அப்படின்றாரு. ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம கடவுளை பார்க்கணும்னா எப்படி இருக்கணுமா? தூய்மையான உள்ளத்தோடு இருந்தால் நாம் கடவுளையே பார்க்கலாமா. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நாம் யாருக்காவது இரக்கம் காட்டணும்னா கடவுள் நமக்கு இரக்கம் கொடுப்பார், காட்டுவார். ஓகேங்களா? அந்த மாதிரி இன்றைய நற்செய்தியில் நமக்கு மிகப்பெரிய விஷயங்களை ஏசப்பா அழகாக சொல்லியிருக்காரு. இதை நாம் கீழ்ப்படிஞ்சாலே நமக்கு போதும், நமக்கு ஈஸியாக எல்லா வகையான கடவுளின் அருள் வளங்கள் அனைத்தும் நமக்கு கிடைக்கும். ஆமாம் தானே? ஓகே. அதுவும் இல்லாமல் ஏசப்பா பாருங்களேன், மகிழ்ந்து பேருவகை கொள்ளுங்கன்றாரு. ஓகேங்களா? ஏன்னா விண்ணரசு உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகுமா. ஓகேங்களா? ஸோ நம்ம இந்த பூமியில் ஏசப்பாவை பின்பற்றுறதுனால நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களை நினச்சி நாம் பயப்பட தேவையில்லை. ஏன்னா கைமாறு மிகுதியாக கிடைக்கும் விண்ணுலகில். ஓகேங்களா? தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆமீன். இயேசுக்கே புகழ். இயேசுக்கு நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.